Hello guys, promo 1 வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரே சண்டைங்க, மாஞ்சரிக்கும் அருணுக்கும் சம மோதல். எப்பவும் பாத்தீங்கன்னா மாஞ்சரிக்கும் அருணுக்கும் ஆவது போல. நேத்தும் சண்டை, இன்னைக்கும் சண்டை. இது வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோ 1 கண்டினியூஷன் மாதிரி தெரியுது. ராணவ அங்கிருந்து இங்க வரைக்கும் குரங்கு மாதிரி டங்குன்னு ஜம்ப் பண்ணி குச்சி வந்தார் பாத்தீங்களா. அதுக்கப்புறம் மாஞ்சரி வந்து புடிச்சிட்டாங்க, ஏன் இப்படி ஜம்ப் பண்ணி வரீங்க அப்படின்னு. உடனே அருண் வராரு. அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை தெரியல, பயங்கர சண்டை வந்துட்டு மாஞ்சரி சொல்றாங்க, மாக் பண்ணாதீங்க மாக் பண்ணாதீங்க. யூஸ்வலி அவங்க சொல்றதுதான், மாக் பண்ணாதீங்கன்னு. அப்போ மாக் பண்ணாதீங்க சொல்லாதீங்க மாஞ்சரி நீங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. யாரு? அருண் சொல்றாரு. உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து நான் கேலி பண்ண சொல்லட்டுமா, கிண்டல் பண்ண சொல்லட்டுமா அப்படின்லாம் சொல்றாங்க. அப்புறம் தமிழ் அவங்களோட செந்தமிழ்ல எடுத்துட்டு வராங்க. அருணுக்கு ஒன்றும் புரியல. நீங்க எதுவும் சொல்லக்கூடாது, நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது, எப்படி நீங்க சொல்லலாம், நீங்க எதுக்கு என்ன இன்சல்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, மாக் பண்றேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு அருண் ஒரே கத்து கத்திட்டு இருக்காரு. சைட்ல பவித்ராவுக்கு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்க வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னா, Pavithra நான் உங்ககிட்ட பேசலன்னு அருண் கத்துறாரு. அப்பதாங்க இருக்கு சௌந்தர்யாங்க அவங்க குரல் வச்சுட்டு வாயை திறந்து அப்படின்னு கத்திட்டு ஓடி வராங்க. அவங்க எதுக்கு உள்ள வராங்கன்னு தெரியலங்க. எப்ப நான் பார்த்தேன் நானு, இந்த ராணுவ பணம் பத்திலாம் ஒரு பிராங்கு, யாரும் லவ் பண்ணக்கூடாது லவ் பண்ணக்கூடாது அந்த ஸ்கூல் பிராங்க். அப்போ ரியா கிட்ட போய் கத்திக்கிட்டே போனாங்க. பக்கத்துல உட்காந்து லவ்வா லவ்வான்னு ஒரு கத்து கத்திட்டு போனாங்க. அந்த சௌந்தர்யா இன்னைக்கு வந்தாங்க, ஒரு கத்து கத்தின்னு வந்தாங்க. அவங்க கூப்பிடாங்களே, கூப்பிட்ட மாதிரியே தெரியல, சம்பந்தம் எல்லாம் உள்ள கத்திட்டு ஓடி வராங்க. அவங்க அருண் சண்டை போடுறாங்க, மாஞ்சரி சண்டை போடுறாங்க. ஆரம்பிச்சது ராணுவ, சரிங்களா. அவன் 10 வருஷம் போயிட்ட மாதிரி தெரியுது. Pavithra உள்ள வந்துட்டாங்க, சௌந்தர்யா அவங்க கத்திக்கின்னு உள்ள ஓடி வராங்க. அவங்க ஏன் கத்துறாங்க தெரியல, அவங்க கத்துறது பார்த்தா வேற மாதிரி இருக்கு. அப்புறம் எல்லாம் ஓடி வந்து சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி முத்து தீபக்லாம் வராரு. தீபக் லைட்டா சிரிச்சுட்டுலாம் வராரு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா லைட்டா எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, ஒருவேளை பிராங்கா இருக்குமோ, இல்லைன்னா இவங்க உண்மையிலேயே சண்டை போடுறாங்களா, என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இதுதான் வந்து ப்ரோமோ 2ல பாத்தீங்கன்னா, promo 2 வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா செம சண்டை, கத்து கத்துன்னு கத்துறாங்க. எப்பா இந்த சவுண்ட் எப்போ தான் வந்துச்சு? லாஸ்ட் வீக் அந்த ப்ரோமோ 1ல லாஸ்ட் வீக் வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்து ராணுவ அப்புறம் எல்லாம் வந்து கத்துச்சோம் பார்த்தீங்கன்னா மொத்த பேரும். அப்போ முடியும் போது பாத்தீங்கன்னா மாஞ்சரி வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு முடிப்பாங்க, ப்ரோமோ அப்படியே முடியும். அதே மாதிரிதான் இந்த ப்ரோமோ 2லயும் முடியும் போது மாஞ்சரி காது பத்திட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு கத்துவாங்க. கத்த கத்தல மொத்த பேரும் அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க. அப்படியே பிஜிஎம் அப்படியே ஸ்லோ ஆயிடும். இதுதான் promo 2, சரிங்களா. சண்டை வேற லெவல்ல இருக்கு. இன்னைக்கு எபிசோட்ல சரியான சம்பவம் இருக்கு. ஆனா மக்களே ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஸ்கூல் டாக்ஸ ஆரம்பிச்சு விட்டாது ராணவ், அந்த பிராங்க் மாதிரி பண்ணி விட்டான், சரிங்களா. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ராணவ் பிராங்க் மாதிரி எகிரி குச்சி ஏதோ பண்ணி விட்டு அது சண்டையில போய் முடியுது. அதே மாதிரி இதுவும் பிராங்கா இருக்குமா இல்ல உண்மையா இருக்குமா சண்டையா இருக்குமா தான் தெரியல. ஓகே, ஆனா என்னன்னா மாஞ்சரிக்கு இதுல இன்வால்மெண்ட் இருக்கா இல்லையா தான் தெரியல, சரிங்களா. லாஸ்ட் டைம் மாஞ்சரிக்கு இன்வால்மெண்ட் இல்லை, அவங்க மேனேஜ்மெண்ட் அருணுக்கும் இதுல மேனேஜ்மெண்ட்ல இதெல்லாம் அருணுக்கும் தெரியாது. இதுல மாஞ்சரி கத்துறத பார்த்தா மாஞ்சரிக்கு தெரியாது போல இருக்கு. ஸோ பசங்க தான் வந்து பிராங்க் பண்றாங்களா இல்ல இது உண்மையாவே சண்டையா அப்படின்னு தெரியல. முதல்ல ராணுவ எதுக்கு எகிரி குச்சி வந்தாருன்னு தெரியல. இவ்வளவு சண்டையிலங்க, இவ்வளவு சண்டையில ஒரே ஒரு ஜீவன் மட்டும் எப்படி தெரியுமா உட்காந்துட்டு இருந்தது பாருங்க எல்லாரும்.
இப்படி உட்காந்து வேடி பார்த்துட்டு இருக்குங்க. அது நம்ம சிவா அவர்கள் தான் வந்து இப்படி உட்காந்து பார்த்து இருக்காரு. வர்ஷினி எங்க இருக்காங்க தெரியல, யாரா பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரோமோ 2ல பட்டாசா இருந்தது, ஒரே கலாட்டா. கண்டென்ட் கிடைக்கலையா எடுத்துக்கோங்க கண்டென்ட், நாங்க சிங்கம்யா, நாங்க சண்டை போடுறதுல நாங்களும் சூறாவளி, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சண்டையும் இல்லைன்னா பிராங்கை வந்து ஒரு கண்டென்ட்டா வச்சு நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இல்லைன்னா ஒண்ணு இந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செம சண்டையா பட்டாசா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லைவ் வீடியோ, இந்த எக்ஸாக்ட் ஃபுல் லென்த் வீடியோ பார்க்கும்போது தான் தெரியும் இது என்ன கதை, இது எங்க போய் முடியுது, இது உண்மையிலேயே உண்மைதானா, இது பிராங்கா, இதை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்றது உண்மையான வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ இந்த ப்ரோமோ 2 பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பட்டாசா இருக்குங்க. ஆனா சௌந்தர்யா தான் என்ன சொல்லாருன்னு தெரியல, கத்திட்டு அப்படியே காட்சில மாதிரி அப்படியே கடிக்க வராங்க. சரிங்களா, வேன்னு வராங்க. அவங்க தொண்டையெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது, சரி உருவ கேலி பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் அவங்க தொண்டையை வச்சுட்டு கத்தும் போது வேற மாதிரி இருக்குங்க. அது உள்ள பார்க்கும்போது தெரியும் ஏன் வந்து Pavithra சௌந்தர்யா உள்ள வந்தாங்க அப்படின்றத ஃபுல்லா பார்க்கும்போது தான் தெரியும். ஓகே, ஸோ ஒரு ப்ரோமோ 3 வந்தோன்னே பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஆல்ரைட், ஸோ என்னோட சேனல் ராஜா ஹரிவெங்கட், அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Harivenkat.